Hi, welcome back to my channel. நான் ஃபாத்திமா. நாம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பூனைகளுக்கு அதிகமா முடி உதிர்றது ஏன், அதை எப்படியெல்லாம் தடுக்கலாங்கிறத பத்தி பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி பர்ஷியன் கேட்ஸை எப்படி வளர்க்கலாம், அதை எப்படி பராமரிக்கலாங்கிறத பத்தி வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்க பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு பூனைகளோட முடி அதிகமா உதிர்வதற்கு என்னென்ன காரணம், அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாங்கிறத பத்தி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா பூனைகளுக்கு முடி உதிர்றது சாதாரண விஷயம்தான். ஆனா அதுவே அளவுக்கு அதிகமா உதிரும் போது நம்ம அதை கவனிக்கணும். பூனைகளோட முடி உதிர்றதுக்கு நிறைய காரணம் இருக்கு. நம்ம ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஊட்டச்சத்து பற்றாக்குறை. நாம கொடுக்குற ஃபுட்ல அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கலனாலும் அவங்களுடைய முடி உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து சரியான பராமரிப்பின்மை. நாம அவங்கள சரியா பராமரிக்கலனாலும் அவங்க முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து அதிகமான தூசி. தூசி வீடுகள்ல நிறைய இருந்தா கூட அவங்களுடைய முடி கொட்டும். அப்புறம் பூனைகள் சரியா தண்ணி குடிக்காம இருந்தா கூட அவங்களுக்கு முடி கொட்டும். அடுத்து அதிகமான வெப்பம். சம்மர்ல ரொம்ப வெப்பமா இருக்கும்போது பூனைகளுக்கு அதிகமா முடி கொட்டுறது நம்மளால பார்க்க முடியும். அப்புறம் பூனைகளை அடிக்கடி குளிப்பாட்டினாலும் முடி கொட்டும். அதனால மாசத்துக்கு ஒரு தடவை குளிப்பாட்டினா போதும். பூனைகள் அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆனாலும் அவங்களுக்கு முடி கொட்டலாம். ஸ்ட்ரெஸ் எப்பெல்லாம் அதிகமாகும்னா, நம்ம அவங்கள தனிமையில விடும் போதும் அல்லது அடிக்கடி இடமாற்றும் போதும் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகி முடி கொட்டலாம். பூனைகள் தங்களை தானே சுத்தம் பண்ணிக்கிறங்கிற பேர்ல அடிக்கடி தங்களை நக்கிட்டே இருந்தாலும் அவங்களுடைய முடி அதிகமா உதிரும். பூனைகளுக்கு வயசாகிட்டே போனாலும் அவங்களுக்கு முடி கொட்டும். இந்த மாதிரி காரணங்களுக்காக முடி உதிர்ந்துச்சுன்னா நம்மளால அதை ஈஸியா சரி பண்ண முடியும். இது இல்லாம சில மருத்துவ காரணங்களுக்காகவும் முடி கொட்டும். அது என்னன்னு பார்க்கலாம். சில நேரங்கள்ல நாம அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு ஒத்துக்காம அலர்ஜி ஆகி முடி கொட்டலாம். அடுத்து அவங்க உடம்புல குட்டி குட்டி பாரசைட் பூச்சி இருந்தாலும் அவங்களுக்கு முடி கொட்டும். அதை நாமளே பார்க்க முடியும். அவங்க முடியை நீக்கிட்டு பார்த்தா குட்டி குட்டியா அவங்க உடம்பு ஃபுல்லா பூச்சிகள் இருக்கும். அந்த மாதிரி பூச்சி இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய முடி கொட்டும். அடுத்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் முடி பேட்ச் பேட்சா கொட்டும். ஹார்மோன் பிரச்சனைகளாலையும் முடி கொட்டும். இது போக இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு முடி கொட்டும். இவ்வளவு நேரம் என்னென்ன காரணங்களுக்காக முடி உதிரும் அப்படிங்கறத பார்த்தோம். இப்ப அதை எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுக்கறது மூலமா இது சரி பண்ண முடியும். சிக்கன் கொடுக்கலாம், அதை நிறைய புரோட்டீன் இருக்கு, அது முடி உதிர்றதை தடுக்கும். அடுத்து vitamin E, B, omega 3 fatty acids நிறைய இருக்கிற மீன்கள் கொடுக்கலாம், அதுவும் முடி உதிர்றதை தடுக்கும். அடுத்ததா ப்ராப்பரா க்ரூம் பண்றதுனாலே நம்ம முடி உதிர்றதை குறைக்க முடியும். நம்ம டெய்லி சீப்பு வச்சு அவங்க உடம்பு ஃபுல்லா இப்படி சீவு எடுக்கிறதுனால அவங்களுக்கு முடி உதிர்றது ரொம்ப குறையும். நிறைய தண்ணீர் குடிக்க வைக்கணும். அப்பதான் அவங்க உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகுறதை தடுக்க முடியும். அதனால அவங்க முடி உதறதும் குறையலாம். நம்ம வீடுகள்ல அதிகமா அழுக்கு தூசி இல்லாம பாத்துக்கிட்டாலும் நம்ம முடி உதிர்றது குறைக்க முடியும். நாம அவங்கள தனியா விடாம அவங்களோட விளையாடி அவங்கள சந்தோஷமா பாத்துக்கிட்டா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் குறையலாம். அதனால அவங்களுக்கு முடி உதிர்றது குறைய வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி குளிக்க வைக்காம மாசத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு தேவையான ஷாம்பு போட்டு குளிக்க வச்சாலே போதுமானது. அப்படி செஞ்சாலும் முடி உதிர்றதை நம்மளால குறைக்க முடியும். குளிக்க வச்சதுக்கு அப்புறமா ரொம்ப ஹார்டான டவல் வச்சு துடைக்க கூடாது, முடி ரொம்ப கொட்டும். சாஃப்டான டவல் வச்சு மெதுவா தொடச்சி எடுக்கணும், அப்ப முடி கொட்டாது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்லயே செஞ்சு பூனைங்களோட முடி கொட்டுறது நம்மளால சரி பண்ண முடியும். ஆனா இது இல்லாம மருத்துவ காரணங்களுக்காக அவங்களுக்கு முடி கொட்டுறதா இருந்தா நம்ம கண்டிப்பா டாக்டரை போய் பார்க்கணும். ஃபுட் அலர்ஜி, ஃபங்கஸ்னால ஏற்பட்டிருக்கிற ஸ்கின் இன்ஃபெக்ஷன், பாரசைட்னால முடி உதிர்றது அல்லது ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால முடி உதிர்றது, இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு சரி பண்ண முடியாதுங்க. கண்டிப்பா டாக்டர் கிட்ட கூட்டு போகணும். அவங்க உங்க பூனைக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சு அதுக்கேத்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முடி கொட்டுறது குறைஞ்சிரும். பூனைகளோட முடி மனுஷங்களோட ஹெல்த்துக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மை இல்லைங்க. அதுக்கு சயின்டிபிக்கா ப்ரூஃபும் இல்லை. நல்ல ஆரோக்கியமான சுத்தமான பூனையோட முடி மனுஷங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனா நோய்வாய்ப்பட்டு கிருமி தொற்றால பாதிக்கப்பட்ட பூனையோட முடி கண்டிப்பா மனுஷங்களுக்கு பிரச்சனை தான். நோய்வாய்ப்பட்டு கிருமி தொற்றுள்ள பூனைகளோட முடி கண்டிப்பா மனுஷங்களுக்கு நோய் ஏற்படுத்தும், அலர்ஜி உண்டாக்கும். நாம வளர்க்குற பூனைய நாம சுத்தமா ஆரோக்கியமா பாத்துக்கிட்டா நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பூனைகளை பத்தின இன்ஃபர்மேஷனுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.